இப்போ கொச்சி ஷிப்யார்டு பற்றி பேசுகிறோம். என்ன செஞ்சு தெரியுங்களா? Offer for 5%, offer for 5%, offer for 5%ன்னு சொல்லி பங்குகளை கூவி கூவி விற்றது. யாருக்கு விற்றது? எல்லாம் நம்மளை மாதிரி தனியார்கள் வாங்கினாங்க. அப்போ அந்த பொதுத்துறை நிறுவனங்கள், இவங்க சொல்லக்கூடிய இரண்டு பொதுத்துறை நிறுவனங்கள் கப்பல் கட்டும் தளங்களும் ஏற்கனவே அதனுடைய பங்குகள் தனியாருக்கு விற்கப்பட்டு விட்டன. சரி, அப்படி அந்த கொச்சி ஷிப்யார்டு அந்த ஷேர்ஸ் எப்படி விற்றாங்க தெரியுங்களா? ஒன்று வந்து பேசிக் டெலிவரி, இன்னொன்று கிரீன் ஷூ மெத்தடு. அதில் பார்த்தீங்கன்னா 65,77,020 பேசிக் டெலிவரி ப்ரொசீஜர்லேயும், கிரீன் ஷூ ப்ரொசீஜரில் வந்து பார்த்தீங்கன்னா அதே 65,77,020 பங்குகளையும் விற்றுருக்காங்க. அப்போ ரெண்டு மெத்தட்லையும் கூட்டினோம்னா 1,31,54,040 பங்குகளை ஏற்கனவே இந்த பொதுத்துறை நிறுவனமான கொச்சி ஷிப்யார்டு வித்தாச்சு. அப்போ இது முழுமையான பொதுத்துறை நிறுவனம் அல்ல. இந்த திமுக காரங்க பிஜேபி காரங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.